இப்படி அண்ணன்மார் சாமிகள் ஆனா 60 மார்க் அங்கு கச்சை 6 இறக்குனாங்க. 70 மார்க் அங்கு கச்சை அண்ணமார் சாமிகள் தானே 7 சுத்தாக இறக்கி வலதுபுற தலையில வச்சாங்க வாங்குமுடி சூரியன், இடதுபுற தலையில இடத்தை வச்சாங்க ஈட்டுமுடி சூரியர்கள்.
சரி. சூரியகளே. ஏ சூரியகளே.
பட்டவர்க்கமோ குணவர்க்கமானது கட்டி அப்ப எங்க அண்ணமார் சாமிகள் தானே ஒரு கொட்டி எல்லாம் கொட்டி புழுகணங்க சாமி கொட்டி பூணு அணைஞ்சார் இது என்ன தட்டி பூணு அணைஞ்சார் தம்பி சங்க.
அடடே. ஏ ஏ
இப்படி வாசமாந்திருவைகளானாங்க.
ஆமா.
வாசமாந்திருவைகளானதடைஞ்சு அண்ணனும் தம்பியும் மத்த உள்ள மூவர்களும் தானே சாமி எங்க வர அங்க இன்னும் வந்தோம்.
அடடே. ஆமா. வேலையிலே
ஆனால் மைத்துனா ஒரு சீக்கிரமாக புறப்படுங்க போகலாம்.
ஏனுங்க மாப்பிளை? சரி, எங்க மாப்பிளை?
ஏன்னா பட்டோர கோட்டைக்கு சென்று தங்காலத்தை விடைபெற்று போகலாம் வாங்க.
சரிங்க மாப்பிளை.
எங்க பட்டோரு அரண்மனைக்கு அரண்மனைக்கு அங்கோரமே
எங்க பட்டூரே அரண்மனைக்கு சாமி அரண்மனைக்கு படைத்தாளைவே வாராரே.
தங்காரோ மாளிகைக்கு அம்மன் மாளிகைக்கு தம்பி தங்க
அம்மா மாளிகைக்கு எங்க ரங்காளோட மாளிகைக்கு அம்மா மாளிகைக்கு தம்பி தங்க
அண்ணே தம்பியும் அரையம் தம்பியும் அவரே அரம்பி
எங்க அண்ணன் தம்பியும் அம்மா அம்மா அவங்க ரெண்டு சாமிண்டாரோ.
ஏய் பொன்னகரி சங்கருமா சுவாமி சங்கருமா போர்க்காலத்தே
பொன்னேரமே சங்கரம்மா அம்மா சங்கரம்மா பொற்காலத்தே.
இப்படி காரான சாமிகள் தானே எங்க பட்டூர் அரண்மனைக்கு படைத்தாரை வந்தாரே
சரி.
ஆமா.
தங்க அரண்மனைக்கு தட்டியர்கள் வீமரும் காமரும் வில்லடக்கும் அண்ணன்மார் சாமிகளை பத்தானே எங்க அரக்கு திருமலைக்கு என்ன ரூபம்.
அங்கமே
இப்படி அரக்க திருமாளிகைக்கு வந்து எங்க ஒன்னாமலசாமி மூட படிச்சங்கரம் தானே.
அண்ணா. அம்மா.
தங்கமே பத்தினியே உத்தமையானவளே தங்கமே தங்கமே இந்த கூட பிறந்த அம்மா எங்க கூட இந்த குட்டி பாருண்டா அம்மா கூட்டி பாருண்டா அம்மா
அண்ணா. ஏனுங்கண்ணா? அண்ணா.
தங்கமே எங்க சேரகப்பா வந்தாலங்கோ, அம்மா எங்க செல்லப்பா உண்டாலங்கோ, எங்க செல்லகப்பா உண்டாலங்கோ.
தங்கமே.
தங்கமே
அண்ணா.
மேலே இந்த ஒன்னா பிறந்த அம்மா
அண்ணா.
தங்கமே
எங்க கூட இந்த ஒருதாய் பாருண்டா அம்மா ஒருதாய் பாருண்டா அம்மா.
தங்கமே எங்க ஒரு தாய்ப்பார் உண்டாலங்கோ, அம்மா எங்க ஒரு தாய்ப்பார் உண்டாலங்கோ.
ஆமா.
சொன்ன பிரகாரம் தாரமதங்காய்
அண்ணா.
தங்கமே
தங்கமே நாங்க இந்த வெற்றி வேங்கநாடு வீரப்பூர் எல்லைக்குத்தானே
ஏனுங்க அண்ணா?
சரி.
அண்ணா.
ஏன் இந்த தங்கம் அங்கீலி வேட்டேன்
அண்ணா.
இந்த தம்பி சங்கேர் போய் வருவேன் தம்பி சங்கேர் போய் வருவேன்
எங்க தம்பி சங்கார் வருவோம், நாங்க ரெண்டு பேரு எங்க தம்பி சங்கார் வருவோம்.
தங்கமே இந்த பொண்ணை அங்கீரி வேட்டேன்
தங்கமே
தங்கமே இந்த போர்வியுமே போய் வருவேன் போர்வியுமே போய் வருவேன்.
அம்மா இந்த போர்வேமா போய் வருவோம், இந்த போர்வேமா போய் வருவோம்.
தங்காயி சொன்ன பிரகாரம் பாரமா தங்காய்
அண்ணா.
தங்கமே அடிச்சு
வேல்வடியானது அடித்து வளவேயானது தங்காயி நாங்க தானே கட்டுவறக்கமோ கணவரக்கமான கட்டி தங்காயி
ஆமா. அண்ணா. அண்ணா.
தங்கமே
கிளிவேட்டையாட புறப்பட ஆயத்தமாக வந்திருக்கிறோம் தங்காயி.
அண்ணா.
ஆமா தங்கமே.
இந்த நேரத்தில் தங்காயி தானே பாட்டி நல்ல வரங்கோடம்மா தங்கையாரே நீ பாரதிய கையூடம்மா தங்கையாரே
அண்ணா. வாழ்க்கை நல்ல வரங்கோடம்மா தங்கையாரே, நீ வாழ்க்கை நல்ல வரங்கோடம்மா தங்கையாரே.
போய் வராங்க அண்ணே தங்கையாரே உதவிடை நீ குணம்மா தங்கோ எந்த தங்கையாரே.
ஆமா.
தங்காயி, நான் இந்த வீரக்கால வேட்டைக்கு போற தங்கமையா, இந்த வாழ்த்தி வாரங்கோணம்மா
அண்ணா. அண்ணா. அண்ணா.
தங்கமே, இந்த வாழடத்து கைகோணம்மா, வாழடத்து கைகோணம்மா.
அம்மா இந்த வாழடத்தை கையோடம்மா, எங்க ரெண்டு பேர்த்துக்கு இந்த வாழடத்தை கையோடம்மா.
அண்ணா. அண்ணா.
தங்கமே, இந்த போய் வாங்கோ நானே
ஆமா.
தங்கமே, இந்த போகோ வீரையோடம்மா, போகோ வீரையோடம்மா.
எங்க போக அம்மா எங்க போக வீடம்மா.
தங்காயி, ஒரு சீக்கிரமாக தங்காயி, நீ எங்களுக்கு விளை கொடுத்தனப்போ நான் வீரமணக்காடு சென்றாலே தங்கங்கிளி வேட்டையானது அருகாதான் தங்காயி போய் வருகிறோம்.
அண்ணா. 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 என்ன பேரி அண்ணா என் போரவிய அண்ணா இந்த பேசாதேரு முகமே, பேசாதேரு முகமே.
என் புரவி அண்ணா,
அண்ணா.
அண்ணா நீங்க பெரிய அண்ணா என் புரவி
ஆமா.
அண்ணா, நீங்க பேசா திருமுகமே, பேசா திருமுகமே.
அண்ணா இந்த சின்ன அண்ணா என் போரவி நீங்க இந்த சிரிக்காதேரு முகமே, சிரிக்காதேரு முகமே.
தங்கமே, இந்த சின்ன அண்ணா என் புரவி அண்ணா, நீங்க சிரிக்கா திருமுகமே, சிரிக்கா திருமுகமே.
என் புறவி அண்ணா கிளிவேட்டைக்கு போறேன் துடி துடிச்சாப்பில் நிக்கிறீங்களே அண்ணா. என் புறவி அண்ணா.
தங்காயி, சொன்ன பிரகாரம் பாரம்மா தங்காயி, மேல வரக்காமல் மேகமலை அடைத்து, கீழே வரக்காமல் கிட்டே அடைத்த தங்காயி, நானனை சங்கரிக்க பட்டாவடைத்தாச்சு, வேங்களை சங்கரிக்க வெற்றி அடித்தும் தங்காயி, கிரியை பிடித்து அடைத்துக் கொண்டு வர ஐந்து வர்ணமுள்ள பஞ்சவர்ண கூடு ரெடியாக இருக்கிற தங்காயி.
அண்ணா. அண்ணா. உண்மைதானுங்க அண்ணா. ஆ
சொன்ன பிரகாரம் தங்காயி, கத்தி சாத்தோம் ஆலைகளே உதயானதம் உடைத்து நீ எங்களுக்கு விடை கொடுத்து அனுப்பியது மையானால் நாங்க சென்றுதானே வெற்றி கிளி பிடித்து வீடு வந்து சேருவோமே.
சரிங்க அண்ணா. அண்ணா. சரிங்க அண்ணா. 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 புறவி அண்ணா
தங்கங்கிளி பிடிச்சு தரையே.
போய் வாரோ எம்புறவி அண்ணா. கட்டி நல்லா புடிச்சதுண்டு எம்புறவி.
பாடி பாடி போவர்க்கு பாழவந்தாலும் பாடி பாடி போர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரந்தோகர் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழநாடகத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.